வணக்கம் மக்களே. இந்த கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. என்னென்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் போட்ட ஆர்டர் வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது. அதாவது ஒரு தனிநபர் கமிஷன் ஒன்று போட்டிருந்தாங்க. அது வந்து அரசாங்கம் போட்டிருந்தது, தமிழ்நாடு அரசாங்கம் போட்டிருந்தாங்க. அதே போல் ஹைகோர்ட் வந்து ஒரு SIT சிறப்பு புலனாய்வு குழு அப்படின்னு ஒரு அமைப்பை உருவாக்கி, ஒரு குழுவை உருவாக்கி அவங்க மூலியமாக விசாரணையை பண்ணணும் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு விசாரணையுமே, இந்த ரெண்டு கமிஷனுமே வந்து நிறுத்திட்டாங்க. சுப்ரீம் கோர்ட் வந்து நிறுத்தி வச்சுட்டு இப்போ வந்து அந்த டாக்குமெண்ட்லாம் வந்து ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லியிருக்காங்க. சிபிஐ கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல் சிபிஐ வந்து மந்த்லி ரிப்போர்ட் கொடுக்கணும். யார்கிட்டனா ஒரு குழு அமைச்சிருக்காங்க சுப்ரீம் கோர்ட். ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்காங்க. அவங்கக்கிட்ட இதுவரை விசாரணை பண்ண அறிக்கை, பேப்பர்ஸ், டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்கள்ட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் வந்து சிபிஐ தான் விசாரணை பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் என்னென்னா, முதல்ல இருந்தே தமிழ்நாடு அரசு வந்து சிபிஐ விசாரணை வேண்டாம், சிபிஐ விசாரணை வேண்டான்னு போராடிட்டு வராங்க. அதாவது சிபிஐ விசாரணை கேட்ட விஜய் அவர்களையும், அப்புறம் அவர் கூடயே வந்து ஒரு 4 பேர் கேட்டிருந்தாங்க, பொதுமக்கள் 4 பேர் கேட்டிருந்தாங்க. அதில் வந்து ஒரு கட்சிக்காரன் கேட்டிருந்தாங்க, பிஜேபி கட்சியிலேருந்து ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. அதே போல் டிவிகேலேருந்து விஜய் சார் கேட்டிருந்தார். கூடவே ஒரு 3 பேர் பொதுமக்கள் கேட்டிருந்தாங்க. அதாவது பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த 5 பேர் கேட்டதை அவங்க எல்லாருக்குமே வந்து பதில் மனு போட்டு சிபிஐ வேண்டாம், சிபிஐ வேண்டான்னு அரசாங்கம் வந்து, தமிழ்நாடு அரசாங்கம் வந்து அவங்களுடைய தரப்பு ஆஜராகுனா அட்வொகேட்ஸ் வந்து சிபிஐ வேண்டாம், சிபிஐ வேண்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதனால் இப்படி இவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க? ஏன் சிபிஐ விசாரணை வேண்டான்றாங்க? அங்கே வந்து ப்ராப்ளம் நடந்திருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து நிவாரணம் கொடுத்துருக்காங்க, எல்லாருக்கும் ஒரு 10 லட்ச ரூபாய் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கரூரில் வந்து அந்த பொதுக்கூட்டத்தில் மிதிச்சிருக்காங்க, மக்களை மிதிச்சிருக்காங்க, கூட்ட நெரிசல் ஆகிருக்கு, எல்லாம் இறந்துருக்காங்க. அதில் நிறைய ப்ராப்ளங்கள் நடந்திருக்குன்னு சொல்கிறாங்க, பொதுமக்களே சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 லட்ச ரூபா கொடுத்துருக்காங்க இறந்தவங்க எல்லாருக்குமே. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் சிபிஐ விசாரணை வேண்டாம், சிபிஐ விசாரணை வேண்டான்னு உச்சநீதிமன்றத்தில் பதில் மனு தாக்கல் பண்ணுறாங்க? எதுக்குன்னு தெரியல. இப்போது அங்கே பிரச்சனை நடந்திருக்கிறதுனால தான் எல்லாருமே வந்து சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. அப்போது இவங்க ஏன் அங்கே சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க? இதில் ஏதோ வில்லங்கம் இருக்குது. ஸோ இந்த வில்லங்கத்தை வந்து வெளியே கொண்டு வரணும். அங்கே நடந்த மாஃபியாக்கள் பிரச்சனைகள், அங்கே பிரச்சனைகள் பண்ண மாஃபியாக்கள் எல்லாரையுமே வந்து வெளியே கொண்டு வரணும். எல்லாருக்குமே வந்து பனிஷ்மெண்ட் வாங்கி தரணும். இதுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிற அந்த மாஃபியா கும்பல் எல்லாருக்குமே வந்து, அதாவது அந்த கரூர் பொதுக்கூட்டத்தில் கூட்ட நெரிசலில் நிறைய பேர் இறந்துருக்காங்க. இதற்கு காரணமான அந்த மாஃபியாக்கள், அதாவது அந்த பொதுக்கூட்டத்தில் ஊடுருவி பல பிரச்சனைகளை பண்ணி பல தாக்குதல்களை நடத்தி பொதுமக்களை ஒரு 41 பேரை கொண்டு இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே வந்து பனிஷ்மெண்ட் கிடைக்கணுன்னா கண்டிப்பாக சிபிஐ விசாரணை கண்டிப்பாக வேணும். இப்போ உச்ச நீதிமன்றம் கொடுத்த ஆர்டரில் சிபிஐ விசாரணை பண்ணுற அந்த குழு அவங்க வந்து மாதா மாதம் என்ன ரிப்போர்ட், அதாவது என்ன விசாரணை நடத்திருக்கீங்க, அதை ஒரு ரிப்போர்ட்டாக தாக்கல் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு, அதாவது ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் கீழ் தான் சிபிஐ விசாரணை நடைபெற போகுது. இப்போ இந்த சிபிஐ குழு வந்து மாதா மாதம் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி அவர்களுக்கு இந்த சிபிஐ குழு வந்து மாதா மாதம் அறிக்கையை தாக்கல் பண்ணும். என்ன விசாரணை பண்ணாங்க அப்படிங்கிற அறிக்கையை தாக்கல் பண்ணும். ஸோ இது ஒரு நல்ல ஒரு தீர்ப்பு. உச்சநீதிமன்றத்திலேருந்து டிவிகேக்கு அவங்க தலைவர் விஜய்க்கும் கிடைத்த ஒரு முதல் வெற்றி இது. ஸோ இந்த முதல் வெற்றி கண்டிப்பாக இந்த முதல் வெற்றியின் மூலமாக இந்த கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த 41 குடும்பங்களுக்கும் அந்த 41 பொதுமக்களுக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கும் என்று பொதுமக்கள் அனைவரும் நம்புகிறார்கள். ஐ ஆம் வெயிட்டிங். பொதுமக்கள் எல்லாரும் we are waiting. நன்றி.